வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்ல இருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆஹ் ராகுவை பத்தி பார்க்கலாம். ராகு அதாவது ஒரு நம்ம நம்மளுடைய ஜாதகத்துல முன்ஜென்ம கர்ம வினைகள் அதிகமா இருக்குன்னா அந்த கர்மாவை நம்ம ஜாதகத்துக்கு கடத்துறது பாத்தீங்கன்னா முக்கியமா மூன்று கிரகங்கள், ராகு, கேது, சனி பகவான். இந்த மூன்று கிரகங்கள் தான் நம்ம அந்த முன்னாடி அப்பா கிட்ட இருந்தது, தாத்தா கிட்ட இருந்தது, அது அப்பாவுக்கு வந்திருக்கு, அது நம்மளுக்கு வந்துருந்ததுன்னா இந்த கிரகங்கள் மூலியமா தான் அந்த கர்மா வந்து நம்மளுக்கு வந்து சேரும். அப்படி இந்த ஆஹ் ராகு அப்படின்னும் போது முன்ஜென்ம கர்ம வினைகளை அதிகமா நம்ம அனுபவிக்கிறதுக்கான காரணம் அப்படின்றது ராகுவா இருக்கு. அந்த மூன்று கிரகங்களை ராகுவும் ஒண்ணு, ஓகேங்களா? அது போல ராகு வந்து உங்க ஜாதகத்துல எங்க இருக்குது, உங்க ஜாதகத்துல ராகு எங்க இருக்கோ, ராகு அப்படின்னாலே பேராசை, ராகு அப்படின்னாலே திடீர்னு நடக்கிற சம்பவம், பேராசை, திடீர்னு நடக்கிற சம்பவம், இது ரெண்டு தான் ராகுவோட முக்கியமான காரகத்துவங்கள். அப்ப ராகு இருக்கிற பாவம் என்னன்னா எவ்வளவு, அதாவது நம்ம முன் ஜென்மத்துல, ஒரே நிமிஷம், ராகு வந்து அஹ் முன் நம்ம ஜாதகத்துல எந்த பாவத்துல அமர்ந்திருக்கோ அந்த பாவம் தான் வந்து நம்ம ஜாதகத்துல நிறைவேற, முன் ஜென்மத்துல நிறைவேறாத ஆசை, முன் ஜென்மத்துல நிறைவேறாத ஆசை எதுவா இருந்ததோ அந்த பாவத்துலதான் ராகு அமர்ந்திருப்பாரு. அப்ப அந்த பாவம் சார்ந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்கு இந்த காலகட்டத்துல அந்த பாவத்துல உட்காந்துருக்காரு. ஒரு ரெண்டுல ராகு இருக்கிறான்னு வச்சுங்களேன், ரெண்டுல ராகு இருக்கிறாரு அப்படின்னா ரெண்டு அந்த பணம் சம்பந்தப்பட்ட குடும்பம் சம்பந்தப்பட்ட ஆசை முன் ஜென்மத்துல நிறைவேறல, அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்கு இந்த ஜா இந்த காலகட்டத்துல அப்ப அந்த ரெண்டாம் பாவத்துல ராகு இருக்கிறார். அப்படி நம்ம ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு பாவம், ஒரு நாலாம் பாவத்துல இருக்கிறனா வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட ஆசையை நிறைவேற்றிக்க அங்க இருக்கிறாரு. நம்மளுடைய சுகம், சுகம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே. அப்ப பத்தாம் இடத்துல ராகு இருக்குன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள், அதுல வந்து முன் ஜென்மத்துல ஆசை நிறைவேறல, அதனால இந்த ஜென்மத்துல அது சார்ந்த ஆசைகளை நிறைவேற்றிக்க அந்த பாவத்துல ராகு இருக்கிறார். அப்ப ராகு இருக்கிற பாவம் உங்களுக்கு நிறைவேறாத நிறைவேறாத ஆசையை சொல்லும். ஆஹ் ராகு இருக்கிற பாவம் நிறைவேறாத ஆசை. அப்ப அதை தேடிதான் நம்மளுடைய எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். ராகு அப்படின்னாலே பேராசை. அப்ப ராகு இருக்கிற பாவத்துல ஆஹ் பேராசையை குறைச்சுக்கணும். எந்த அதாவது ராகு வந்து பேராசையை ஆசையை அதிகப்படுத்தி அதனால கஷ்டம் கொடுப்பாரு. அப்ப ராகு எந்த பாவத்துல இருக்கோ அந்த பாவம் சார்ந்த ஆசைகளை குறைச்சிக்கணும். ஆசை அதிகமா பட்டோம்னா அப்படின்னு முன்னாடி ஃபர்ஸ்ட் கொடுக்குற போல கொடுத்து பின்னாடி கஷ்டப்படுத்திடுவார். ஏன்னா அது வந்து ஆசையை அதிகப்படுத்துற கிரகம். அதனாலதான் அது வந்து காலபுருஷனுக்கு மூணு ஏழு பதினொன்னுல அந்த ராகுவோட நட்சத்திரங்களை திருவாதிரை, சுவாதி, சதயம் அப்படின்றது காலபுருஷனுக்கு மூணு ஏழு பதினொன்னுல வச்சிருக்காங்க. மூணு ஏழு பதினொன்னு அப்படின்றது ஆசைப்படுற பாவங்கள். அதாவது காற்று ராசின்னு சொல்றோம், காம ராசின்னு சொல்லுவோம். அது போல அந்த ஆசைப்படுற பாவங்கள் அப்படின்றது மூணு ஏழு பதினொன்னு. அதனாலதான் ராகுவோட அந்த அஹ் நட்சத்திரத்தை அங்க வச்சிருக்காங்க. அது பாருங்க, கேது பாருங்க. ஆனா கேது வந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது ஞானத்தை கொடுக்குற இடத்துல வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த ராகு அப்படின்னும் போது ஆசையை அதிகப்படுத்தி அதனால கஷ்டம் கொடுக்குற கிரகமா இருக்கு. அதனால ராகு இருக்கிற பாவத்தை ஆசையை அளவோடு இருந்தா சிறப்பு. ராகு ஒரு வேளை ஒரு ரெண்டாம் பாவத்துல இருக்கு அப்படின்னா வச்சுங்களேன், அதுல வந்து பொருளாதாரம் சார்ந்த ஆசை, அதாவது பொருளாதாரம் சார்ந்த ஆசை வந்து அதிகமா வரும். இன்னும் எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது. ராகு அமர்ந்த பாவம் எவ்வளவு கொடுத்தாலும் போதுன்னே சொல்லாதுங்க. அது இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டுட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா ராகு கேது வந்து அந்த ஒரு பாம்பை ரெண்டா வெட்டினது தானே. இதுக்கு வந்து தலை கிடையாது இல்ல, இது வந்து வயிறு இந்த பக்கம் வந்து அதாவது வா இது வயிறு கிடையாது, உடம்பு கிடையாது, தலை மட்டும்தான். அதனால இந்த பக்கம் வயிறு இருந்தா தானே நிறையும். அதனால எவ்வளவு போட்டாலும் வந்து பத்தாது. அதனால வயிறு இருந்தா அங்க ஃபில் ஆயிடும். அங்க வந்து கட் ஆயிடுச்சு அப்படின்னும் போது எவ்வளவு கொடுத்தாலும் ராகுக்கு பத்தாது. கேதுக்கு வந்து தலை இல்லை, அதனாலதான் அது ஞானத்தை தேக்கி நோக்கி அது போகுது. யாருக்கு எது இல்லையோ அது அதை நோக்கி அவங்களுடைய தேடல் இருக்கு. அது ராகுக்கு உடம்பு இல்லை, அதனால உடம்பு உடல் மேல இருக்கிற ஆசை வந்து ராகுக்கு பெ- பெரும்பாலுமே வந்து ஆஹ் சுக்கிரன் வந்து காமத்துக்கான கிரகம்னு சொல்றோம். அந்த கா அந்த ராகு வந்து அது கூட சேர்ந்துருச்சு அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் அதிகமான இது. அதனாலதான் அது உடல் ஆசை அதிகமான இருக்கிற கிரகம் பாத்தீங்கன்னா ராகு. அந்த சுக்கிரன் ராகும் சேர்ந்தது, இதனுடைய தசாபுத்தி காலங்கள் நடந்தது அப்படின்னா அது சார்ந்த ஆசைகளை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி விடும். அது வந்து சரியான பாவத்துல இல்லை அப்படின்னா அது வந்து சட்டத்துக்கு புறமான செயல்கள் மூலியமா அந்த உடல் ஆசையை நிறைவேற்றிக்க அஹ் நிறைவேற்றிக்கிறதுக்காக மு- முயற்சி பண்றாங்க. அந்த சுக்கிரன் ராகு தசாபுத்தி எப்பயுமே அது தசாபுத்தியா இருந்தாலும், சுக்கிர திசையில ராகு புத்தியா இருந்தாலும், சுக்கிரன் ராகு நட்சத்திரத்துல இருந்தாலும், சு- ராகு மேல சுக்கிரன் மேல ராகு கோச்சாரத்துல போனாலும் இந்த சிந்தனைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா ராகு வந்து சிற்றின்பத்திற்கான கிரகம், அது இல்லாம பேராசைக்கான கிரகம். சிற்றின்பம் அது இல்லாம பேராசை, இதுக்கான கிரகம் ராகு. போதும் என்ற மனம் இருந்தது அப்படின்னா ராகுவால பாதிப்பு இல்லை. ராகு எந்த பாவத்துல இருக்காரோ அந்த பாவம் சார்ந்து நிறைய கொடுப்பாருங்க, கொடுப்பார். கொடுக்கும்போது அதை இன்னும் அதிகமா ஆசைப்பட்டோம்னா இருக்கிறதையும் சேர்த்து வாங்கிட்டு போடுவார். அதனால ராகு இருக்கிற பாவம் சார்ந்து ஆசையை அளவா வச்சுக்கணும். ஓகேங்களா? ஆனா ராகு வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து அஹ் உபஜயஸ்தானங்கள்ல இருக்குன்னு சொல்லுங்களேன், மூணு ஆறு பத்து பதினொன்னு இது போல உபஜயஸ்தானங்கள்ல ராகு இருக்கு அப்படின்னா அது வந்து ராகு பாவ கிரகங்கள் உபஜயஸ்தானங்கள்ல இருக்கிறது நல்லது அப்படின்றோம். ஆனா அந்த உபஜயஸ்தானங்கள் அப்படின்றதும் அவங்களுக்கு வந்து அது அஹ் அந்த ஆஹ் ஜாதகத்துல நல்ல இடத்துல, அதாவது நல்ல கிரகங்கள் கூட சேர்ந்து இருக்கணும் சேர்ந்து இருக்கணும் சேர்ந்திருந்தா அதுக்கு வீடு கொடுத்த கிரகமும் சாரம் கொடுத்த கிரகமும் நல்ல நிலையில இருந்தா மட்டும்தான் அந்த ராகுவால உங்களுக்கு யோகம் இருக்கும். அந்த ராகு திசை எப்ப வந்தாலும் வேற, அதாவது நம்ம இருக்கிற இடத்த விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இப்படி நம்ம ஆஹ் பயன்படுத்திக்கிறது நல்லது. அது சார்ந்த ஒரு வேலையே வே கிடைக்குது அப்படின்னா லோக்கல்லையும் இருக்கு, வெளியிலயும் போகலாம்னா வெளியில போறதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா ராகு அப்படின்னாலே வெளியில போனாதான் அது யோகமா வேலை செய்யும். லோக்கல்ல இருக்கிறத விட வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம், வேற மொழி பேசுற மக்கள் அவங்க கூட இருக்கும்போதுதான் இது வந்து யோகமா வேலை செய்யும். அது போல வந்து ஒவ்வொரு பாவத்திலையும் வந்து ராகு இருக்கும்போது அது சார்ந்த விஷயங்களை நம்ம எப்பயுமே அந்த குறிப்பா வந்து ஆஹ் ஒரு ஏழாம் பாவத்துல ராகு இருக்கு, ஏழாம் அதிபதி ராகு நட்சத்திரத்துல இருக்கிறாரு அப்படின்னா நம்மளுக்கு அதான் மாப்பிள்ளை மாப்பிள்ளையோ பொண்ணோ வரன் வந்து வெளியில எடுத்துக்கலாம். இல்ல நம்ம கேஸ்ட்ல இல்லாம வேற அதர் நம்ம கம்யூனிட்டில வேற கம்யூனிட்டி இருந்தாலும் எடுத்துக்கலாம். அது போல ராகு வந்து அந்த ஏழாம் அதிபதியோட தொடர்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஜாதி இல்லாத, மதம் இல்லாத, இல்ல நம்ம காஸ்ட்ல வேற ஒரு உட்பிரிவுல கூட எடுத்துக்கலாம். அது போல அது அது வந்து பரிகாரமாவே வேலை செய்யும். ஓகேங்களா? இப்ப ராகு இருக்கிற பாவம் வந்து பேராசையும் எதிர்பார்ப்பையும் குறைச்சிக்கணும். திடீர்னு ஒரு விஷயம் வந்து ஜாதகர் அஹ் அனுபவிக்கிறாரு, நல்லா இருந்தது திடீர்னு காலையில வந்து சரியில்லை, இல்ல காலையில ஒரு சம்பவம் மாறி இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் ராகு. ராகு திசை ராகு புத்தி இல்லாம ஒரு சம்பவம் திடீர்னு நடக்காதுங்க. அதே போல இன்னொன்னு எட்டாம் இடம், இதுதான். ஒரு விஷயத்துக்கு அதிகமா ஆசைப்பட்டு அதனால வந்து லாஸ் ஆறாரு அப்படின்னா அங்கேயே ராகு. வெளியூர் வெளிநாடு போய் நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அங்க வந்து ராகு தான். ராகு இல்லாம வெளியூர் வெளிநாடு போக முடியாதுங்க. ராகு தான் வெளியூர் வெளிநாடுல போய் அதிகமான சம்பாதிக்கிறதுக்கான காரணம். ஒரு ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து அது வந்து அதனுடைய தசாபுத்தி காலங்கள் நடக்கும்போது வெளியில போனாங்கன்னா சிறப்பா சம்பாதிக்கிறாங்க. பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தாலும் ராகு தசைன்னு பொதுவா வந்தாலே வெளியில போனாவே நல்லா சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்கிற அமைப்பு நல்லா இருக்கு அப்படின்றதுதான். அப்ப வந்து ராகுவோடைய த ராகு சாரம் வந்து ஒரு ராகு வந்து உங்களுக்கு யோகியா இருக்குன்னு வச்சுங்களேன். ராகு ஒரு யோகியா இருக்கு, அவரு வந்து வருமானம் கொடுக்குற இடத்துல இருக்காரு. ஒரு ரெண்டு ஆறு பத்து பதினொன்னு இது இந்த இடத்துல எல்லாம் இருக்கிறாரு அப்படின்னா அதனுடைய தசாபுத்தி காலங்கள் உங்களுக்கு ரொம்ப யோகமா வேலை செய்யும். அப்ப வந்து நீங்க அதுக்கான விஷயத்த வந்து உருவாக்கிட்டா வந்து உங்களுக்கு நல்ல பொருளாதாரம் வர்றதுக்கான வாய்ப்பை ராகு யோகியா வர்றவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ராகு யோகியா வரும்போது அதனுடைய கண்டிப்பா ஒரு கிரகம் வந்து அது நல்ல கிரகமா இருந்தாலும் கெட்ட கிரகமா இருந்தாலும் அது யோகியா வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பொருளாதார பாவங்கள்ல இருந்துட்டுதுன்னா அது நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கும். அது பொருளாதாரத்தை கொடுக்கும் அப்படின்னா நான் மட்டும் கம்முன்னு இருந்தா சும்மா இருந்தா பொருளாதாரத்தை கொடுக்கும். அதுக்கான முயற்சி பண்ணிட்டா இருக்கு, நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அதனுடைய பீரியட் வரும்போது அது நல்ல பொருளாதாரத்தை கொடுக்குது. அதனால ராகு ஒருத்தவங்களுக்கு ராகு திசை ராகு புத்தி நடக்குது அப்படின்னா அது வந்து வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் அது போல போறதுக்கு நல்லா சிறப்பா இருக்கும். ஒரு படிக்கிற பசங்களா இருந்தா ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வைக்கலாம். அது போல ஒரு சின்ன பசங்களா இருந்ததுன்னா அவங்ககிட்ட சொல்லலாம், இந்த காலகட்டத்துல ராகு தசை ராகு புத்தி ஆரம்பிச்சிருக்கு, உங்களுடைய பசங்களுக்கு வந்து இது போல உங்களுடைய பழக்க வழக்கங்கள் மாறலாம், அவங்கள அடிக்கடி கவனிச்சுட்டே இருங்க அப்படின்னு சொல்லலாம். அதுபோல வந்து ஒரு திருமணம் ஆற வயசுல இருக்கு அப்படின்னா கொஞ்சம் பசங்களை கவனிச்சிங்க, அதாவது அவங்களுடைய எண்ணங்கள் வந்து தவறா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்துல வேலை சம்பந்தமா வெளியில அனுப்பி விடுறது அப்படின்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும். அதுபோல கோச்சாரத்துல ராகு கேது வந்து எந்த பாவத்து மேல வருதோ அந்த பாவம் சார்ந்த ஆசைகளை தற்காலிகமா அதிகமா உண்டு பண்ணி அதனால பாதிப்பு உண்டு பண்ணுது. நிறைய பேருடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கையில பிரச்சனை வருது அப்படின்னா ஆஹ் கோச்சாரத்துல ராகு வந்து ஏழாம் அதிபதி மேலேயோ இல்ல லக்னாதிபதி மேலேயோ லக்கணத்து மேலேயோ ஏழாம் பாவத்து மேலேயோ இல்ல சுக்கிரன் மேலேயோ செவ்வாய் மேலேயோ போகும்போது திருமண வாழ்க்கையில பிரச்சனையை சந்திக்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப அந்த கோச்சார ராகுவும் சரி, அது ஆஹ் ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு திருமணத்துக்கான காலம் வந்துடுச்சு. இப்ப வந்து லக்கணத்துல ஏழாம் இடத்துல ராகு கேது பயணம் இருந்ததுன்னா இந்த அந்த ராகு கேதோட பயணம் முடிகிற வரைக்கும் நம்ம அந்த அந்த சுபகாரியத்தை தள்ளி போறது நல்லது. இல்லைன்னா ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிடுவார் ராகு. ஓகேங்களா? அதனால கோச்சார ராகு கேது வந்து எதுக்கு நல்லது பண்ணுது அப்படின்னா, ஒரு குரு மேல போகுது அப்படின்னா குழந்தை பாக்கியம் குரு மேல போகுது ஆஹ் அப்படின்னா ஆஹ் இப்ப வந்து குழந்தை இல்லாதவங்க டெஸ்ட் டியூப் பேபிக்காக ட்ரை பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கோச்சார ராகு நல்லா சப்போர்ட் பண்ணும், மருத்துவத்துக்கு சப்போர்ட் பண்ணும், அதுபோல வெளிநாடு போறதுக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால ராகு வந்து போன ஜென்மத்துல நிறைவேறாத ஆசை, கேது வந்து நிறைவேற்றப்படாத கடமை. அப்ப ராகு இருக்கிற ஆசம் இது வந்து எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது. ஆஹ் ஒரு நாலாம் இடத்துல ராகு இருக்கு அப்படின்னாலும் ஒரு நம்ம ஒரு வீடு கட்டியிருப்போம், இன்னும் கொஞ்சம் சிறப்பா கட்டியிருக்கலாம் அப்படின்ற அந்த ஆசையை அதிகப்படுத்தும். எவ்வளவு இருந்தாலும் நம்மளுக்கு பத்தாது. ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கோம், இன்னும் ரெண்டு இடம் வாங்கி போட்டிருக்கோம். அது போல வந்து எவ்வளவு அந்த ஒரு பாவம் சார்ந்த ஆஹ் எந்த பாவத்துல இருக்கோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்களை எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது. ஒரு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கு, நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஓரளவு சம்பளம் கிடைக்குதுன்னா நம்ம செய்யற வேலைக்கு இன்னும் கொஞ்சம் கொடுத்தா பரவாயில்லையே, இல்ல இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கலாமே, இன்னும் கொஞ்சம் கிடைச்சா பரவாயில்லையே பணம் அப்படின்ற அந்த உம் இருக்கிற பாவம் சார்ந்த விஷயங்கள்ல ஆசையை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். திருப்தி அடையாது. ராகு வந்து திருப்திப்படுத்தவே முடியாதுங்க. அதுதான் ராகுவோட தன்மை. அதனால உங்க ஜாதகத்துல ராகு இருக்கிற பாவம் சார்ந்து கவனமா இருங்க. பேராசை எடுத்துக்காதீங்க, பேராசை அதிகப்படாதீங்க. ராகு இருக்கிற எந்த பாவத்துல இருக்கோ, ஏழாம் பாவத்துல ராகு இருக்கு அப்படின்னா நீங்க அந்த கணவன் மனைவி உங்களுடைய வரன் சார்ந்த விஷயங்களை எதிர்பார்ப்பு இல்லாம அமைச்சிங்க. அதுதான்.
ஓகேங்களா? ஒரு பத்தாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா தொ- தொழில் சார்ந்து பெருசா எதிர்பார்க்காதீங்க. வரும்போது நல்லா அனுபவிச்சிங்க, வேற வேற ஒண்ணும் இல்லை. அது யோகியா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நல்ல விஷயத்த கொடுக்கும். அதுவும் பத்தாம் பாவம் உபஜயஸ்தானம்னு சொல்றோம். அதுல வரும்போது அது கூட இருக்கிற கிரகம், அதுக்கு எப்பயுமே ராகு எப்ப நன்மையை தருது அப்படின்னா அதுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் வீடு கொடுத்த கிரகமும் லக்கணத்துக்கு நல்ல இடத்துல இருக்கணும், அந்த ராகுக்கு மறையாம இருக்கணும். அப்படி இருந்தாதான் ராகு நல்லதை கொடுக்குதுங்க. ஓகேங்களா? அப்படி நீங்க உங்க ஜாதகத்துல ராகு இருக்கிற பாவங்களை ஆஹ் பாருங்க. ராகு இருக்கிற பாவம் சார்ந்து எதிர்பார்ப்பையும் பேராசையும் குறைச்சிங்க. க- சாதாரணமாவே எதிர்பார்ப்பும் பேராசையும் இல்லைன்னா ஜாதகமே பார்க்க வேண்டியதுங்க. எதிர்பார்ப்பும் பேராசையும், எனக்கு எப்ப கிடைக்கும், எப்ப வந்து கல்யாணம் ஆகும், ஆஹ் எப்படி பொண்ணு கிடைக்கும், எப்ப நான் வீடு கட்டுவேன், எப்ப எனக்கு பணம் வரும் அப்படின்னு அந்த எதிர்பார்ப்பும் பேராசையும் இருக்கிறது தானே ஜாதகம் பார்க்கிறோம். அதனால எதிர்பார்ப்பும் பேராசையும் இல்லைன்னா ஜோதிஷ ஜோசியத்துக்கே வேலை கிடையாது. ஓகேங்களா? எப்படி இருந்தாலும் நம்ம வாழ பழகிட்டோம் அப்படின்னா எந்த பொண்ணு வந்தாலும் நம்ம வாழ்ந்துடலாம், எந்த பையன் வந்தாலும் அவங்க கூட வாழ்ந்துடலாம். அதனால எதிர்பார்ப்பும் பேராசையும் அதிகமா உண்டு பண்றது இந்த கிரகத்துல முக்கியமானது ராகு. அதனால ராகுடைய தசா காலங்கள் வரும்போதும் ராகுடைய கோச்சார காலகட்டத்தையும் கவனமா கையாளுங்க. அது எந்த கிரகத்து கூட சேருதோ அந்த கிரகம் சார்ந்த விஷயங்களை பாதிப்பு உண்டு பண்ணும். அப்ப ராகு வந்து ஒரு சூரியன் கூட சேருது அப்படின்னா கோச்சாரத்துல அந்த சூரியன்னா அந்த அரசு, அரசாங்கம், தந்தையார் இவங்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ணும். அது மேல இருக்கிறவங்களால, நம்மளுடைய சீஃப் இருக்காங்களே அவங்களால வந்து நம்மளுக்கு கஷ்டங்கள் இருக்கும். ஒரு சந்திரன் மேல போகும்போது நம்மளுக்கு அடிக்கடி உடல்நிலையில வீசிங், நுரையீரல் சார்ந்த பிரச்சனை வரும். அது போல வந்து அம்மாவுக்கு உடல்நிலை பாதிப்பு வரும். செவ்வாய் மேலே போகும்போது நம்மளுக்கு எலும்பு, மஜ்ஜை, மூட்டு இது சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வேலையில பிரச்சனை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை வரும். அதுபோல புதன் மேல போகும்போது நரம்பு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். நம்ம அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போட்டு அதனால நம்ம பிரச்சனையை அனுபவிப்போம். ஆஹ் அது போல அமைப்புல சொல்லு, நம்ம பேசுறத அடுத்தவங்க தவறா புரிஞ்சுப்பாங்க. அது போல அமைப்பெல்லாம் வந்து ராகு புதன் மேல போகும்போது வரும். அதுபோல குரு மேல போகும்போது பாத்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குழந்தைகளுக்கு பிரச்சனை வரும். நம்மளுக்கு பணம் வந்து திடீர்னு வந்து அதனால பெரிய இழப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு குரு ராகு சேர்க்கை வரும்போது. நம்மள சுக்கிரன் மேல போகும்போது அதே தான், நம்மளுக்கு பொருளாதாரம் பெருசா கொடுக்குற போல கொடுத்து அதனால பாதிப்பு உண்டாகும். அதுபோல திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், மனைவிக்கு உடல்நிலை பாதிப்பு வரும். சனி மேல போகும்போது தொழில் சார்ந்த பாதிப்பு, தொழில கவனமா இல்லைன்னா தொழில பேராசைப்பட்டு தொழிலை இழக்கிறது அப்படின்னும் போது இந்த சனி மேல ராகு போகும்போது தான். நிறைய பேர் நிறைய ஜாதகம் பார்த்திருக்கோம். சனி மேல ராகு போகும்போது தான் தொழில் சார்ந்த ஆசைகள் அதிகமாகி அதனால அந்த தொழில பாதிக்கப்படுறாங்க. இப்படி ஒவ்வொரு கிரகத்து மேலேயும் ராகு போகும்போதும் இதனுடைய தசாபுத்தி காலங்களா இருக்கும் போதும் இதனுடைய சேர்க்கை இருக்கும் போதும் இது போல அமைப்பெல்லாம் அந்த ராகு உண்டு பண்ணும். ஆஹ் உங்க ஜாதகத்துல ராகு இருக்கிற பாவம் சார்ந்து எப்பயுமே கவனமா இருங்க. ஆஹ் மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுகளை சந்திக்கலாம்.
நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல நிறைய வீடியோ போல விதிகளோட தான் போட்டிருக்கோம். எடுத்து அப்ளை பண்றதுக்கு ஈஸியான விஷயமா தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க ஒரு விஷயத்த அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு கடவுள் புது புது விஷயங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அடுத்து லைவ் போடலாம்னு இருக்கிறோம். அதனால லைவ் போடும்போது உங்களுக்கு வாடிக்கையாளர்கள், வியூவர்ஸ் வந்து உங்களுக்கு உண்டான சந்தேகத்தை கேட்டுக்கலாம். அது விரைவில் வந்து அதுக்கான அறிவிப்பு வரும். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். உங்களுக்கு Jathgam பார்க்கணும்னாலும், ஜோதிடம் சம்பந்தமான வகுப்பு படிக்கணும்னாலும் என்னுடைய நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து என்ற என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. உங்களுக்கு சந்தேகம்னாலும் எந்த சந்தேகம் இருந்தாலும் நான் கால் பண்ணீங்கன்னா நான் சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுவேன் எனக்கு தெரிந்த வகையில். ஓகேங்களா? மீண்டும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.